அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னொரு ரீதியாக எப்போதெல்லாம் Allah வினுடைய கட்டளையை ஒருவன் மறுக்கிறானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளையை ஒருவன் மறுக்கிறானோ, அது வெறுமனே பாவத்தில் மட்டும் சேராது. அது பாவத்தை தாண்டி அந்த பாவத்தை பெருமையில் அவன் செய்கின்றான். எப்போது Allah வுடைய கட்டளையை ஒருவன் மறுக்கிறானோ, இதை செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்றதுதான அர்த்தம். Allah சொல்றான் தொழுண்டு, தொழ முடியாதுன்றார் ஒருத்தர். அதை வார்த்தையால சொல்லாம செயலா காட்டுறார், அவ்வளவுதான் வித்தியாசம். Allah சொல்றான் தாடி வையின்னு, வைக்க முடியாதுடா, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு காமிக்கிற மாதிரி அதை வார்த்தையால சொல்லாம சிரைத்து காட்டுகிறார், அவ்வளவுதான் வித்தியாசம். Allah சொல்லுகின்றான் நீ இப்படிதான் முடிவெட்டணும்னு சொல்லிட்டு. இளைஞர்களை நாம் பல பல இளைஞர்களுடைய தலைகளை பார்க்கிறோம், அப்படிலாம் முடியாது, நாங்க இப்படிதான் வெட்டுவோம். Allah கிட்ட இவர்கள் மல்லு கட்டுகிறார்கள். Allah விடத்தில் மல்லு கட்டி அதை ஜெயிச்சிட முடியுமா? யாரை ஏமாற்றுகிறார்கள் இவர்கள்? யாரிடத்தில் இவர்கள் போட்டி போடுகின்றார்கள்? இப்ப Allah தஆலா சொல்றான், எங்கெல்லாம் Allah வை மறுத்தல் இருக்குமோ அங்கெல்லாம் பெருமை வெளிப்படும், அங்கெல்லாம் பெருமை வெளிப்படும். இப்லீஸ் Allah வை மறுத்தான், அபா அவன் மறுத்தான், வஸ்தக்பர பெருமை அடித்தான். சுஜூது செய் என்று Allah தஆலா சொல்லும் போது எல்லா மாணவர்களும் சுஜூது செய்தார்கள், இவன் மட்டும் சுஜூது செய்ய மாட்டேன்னா, அபா இப்ப தாடி வையின்னு சொன்னா நான் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சிரைப்பதை போன்று, இப்ப தொழு என்று சொன்னால் நான் தொழ மாட்டேன் என்று சொல்வதை போன்று, இளைஞர்கள் இப்படி தலைமுடியை வெட்டக்கூடாது என்று சொன்னால் அப்படியெல்லாம் நாங்கள் இப்படிதான் வெட்டுவோம் என்று சொல்வதை போன்று இப்லீசும் சொன்னான். இதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் ஒண்ணும் இல்லை. அவன் சுஜூது செய்ய மாட்டேன் அபா மறுத்தான், வஸ்தக்பர பெருமை அடித்தான். இப்போது மறுக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் பெருமை அடிக்கிறார்கள், Allah விடத்தில் பெருமை அடிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெருமைக்கு சொந்தக்காரன் Allah ஒருவன் தான். யாருடைய உள்ளத்தில் கடுகளவு பெருமை இருக்குமோ அவர் நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று சொன்னார்கள். நரகத்திற்கு போக மாட்டார் என்று சொல்வதை விடவும் சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார் என்று சொல்வது, ஒருவரை பார்த்து நரகவாதி என்று சொல்வதை விட சொர்க்கவாசி இவர் இல்லை என்று சொல்றது ரொம்ப காட்டமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்றாங்க, சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமை இருப்பவர்களை சொல்கிறார்கள். எனவே பாவம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நபர்களுடைய உள்ளத்திலும் இப்லீஸ் எப்படி பெருமை கொண்டானோ அப்படி பெருமை இருக்கிறது என்பது பொருள் என்பதை நம்மால் அழகாக புரிந்து முடிகிறது. இப்போ ஃபஜ்ர் தொழுகையை ஃபஜ்ர் தொழுகையை விடக்கூடியவர் காஃபிர் ஆகிறார், முனாஃபிக் ஆகிறார், முத்தகப்பிர் பெருமை அடிப்பவராக ஆகிறார். இத்தனை பாவங்களையும் ஒரே ஒரு வேளை தொழுகையை விடுவதை கொண்டு அவர் மாறுகின்றார்.
ஒரே ஒரு தொழுகை, ஒரு ஃபஜ்ருடைய ஜமாத்தை விடுவதின் மூலம் மூன்று பாவங்களை சம்பாதிப்பதை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, இந்த இடத்துல Allah தஆலா கேட்கக்கூடிய கேள்வி, ஃபலௌலா இன் குன்தும் கைர மதீனின், நீங்கள் அடங்கா பிடாரிகளாக இருந்தீர்களா இல்லையா? உங்களுடைய திமுறையும் தெனாவட்டையும் எவ்வளவு அகம்பாவத்தோடு இந்த உலகில் வாழ்ந்தீர்கள். இப்போ உனக்காக நான் கொடுத்த டைம் எல்லாம் க்ளோஸ், டைம் அப், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ என்னுடைய வானவர் வந்து ரூஹை இழுக்கிறார். இப்ப Allah தஆலா விடக்கூடிய சவால் என்னன்னா, உன்னால முடிஞ்சா வெளியே போகக்கூடிய ரூஹை பிடிச்சு மறுபடியும் நிறுத்தி உள்ள அனுப்பு பார்ப்போம். Allah கொடுக்கக்கூடிய சவால், இன் குன்தும் கைர மதீனி தர்ஜிஊனஹா இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் இடக்கூடிய உங்களுடைய பெருமையில் நீங்கள் உறுதியானவர்களாக இருந்தால், என்னை மறுத்து வாழ்ந்தீர்களே இத்தனை காலம், இந்த மறுப்பில் நீங்கள் உறுதியானவர்களாக இருந்தால் நீங்க என்ன செஞ்சு காமிங்க, வெளியே போகக்கூடிய உயிரை நீங்க பிடிச்சு உள்ள விட்டு காமிங்க பாப்போம், மறுபடியும் உடலுக்குள் விடுங்கள். மைக்கேல் ஜாக்சன் நமக்கு எல்லாம் தெரியும், மிகப்பெரிய பாடகர் பிளஸ் ஆடகர், பாப் பாடகர், மிகப்பெரிய ஒரு டான்ஸ் நடனம் எல்லாருக்குமே தெரியும். பெண்கள் போட்ட கேட் வாக்குக்கு மயங்கினதை விட இவர் போட்ட மூன் வாக்குக்கு மயங்கினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவருக்கான ரசிகர் பட்டாளம் மிகப்பெரிய பட்டாளம், மில்லியன் கணக்குல சம்பாரிச்சவர் அவர். இப்ப மைக்கேல் ஜாக்சன் ஆசைப்பட்டார், நூத்தி ஐம்பது வருஷம் வாழணும்னு ஆசைப்பட்டார். அவருடைய ஆசை நூத்தி ஐம்பது வருடங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதற்காக அவருடைய உணவு, அவருடைய பானம், அவர் எதையெல்லாம் குடிப்பாரோ சாப்பிடுவாரோ எல்லாமே தலை சிறந்த மருத்துவர்களால் லேபுக்கு போய் டெஸ்ட் பண்ணி தான் அவர் சாப்பிடுவார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். முப்பத்தி ஆறு பேரை விலைக்கு வாங்கி அடிமையா வச்சிருந்தார். அவருடைய உடலுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த பார்ட்ஸை இவங்க கொடுத்துருவாங்க. உடனே விலைக்கு வாங்கிட்டார் அவங்கள. முப்பத்தி ஆறு பேரை வாங்கி வச்சிருந்தார். நூத்தி ஐம்பது வேலைக்காரர்கள் அவருடைய வீட்டுல இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்தவர் அந்த மூன்று, அவர் ஆசைப்பட்டாரு நூத்தி ஐம்பது வருஷம், நூத்தி ஐம்பது வருஷத்துல மூன்றில் ஒரு பங்கை கூட அவர் முழுசா நிறைவேறல. நாற்பத்தி ஒன்பதாவது வயசுல அவருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. ஹார்ட் அட்டாக் வந்ததுமே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உலகத்தினுடைய தலை சிறந்த மருத்துவர்கள் பனிரெண்டு மருத்துவர்களுடைய குழு அவரை சிகிச்சைப்படுத்துகின்றார்கள். என்னென்னமோ பண்றாங்க. முப்பத்தி ஆறு அந்த வேலைக்காரங்க வெளியே, அடிமைகள் வெளியே நிக்கிறாங்க. எந்த பார்ட்ஸ் போதும் சொல்லுங்க, அறுத்து எடுத்துக்கோங்க, உயிர் போனாலும் பிரச்சனை இல்லைன்னா அது அடிமைகளுடைய நிலை. இவங்களுடைய உயிரை பறிச்சு இவருக்கு கொடுப்பாங்க பார்ட்ஸ. என்னென்னமோ செய்யறாங்க, என்னென்னமோ போராடுறாங்க, எல்லாம் செஞ்சு முடிச்சும் கூட அவர் இறந்து போகிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மைக்கேல் ஜாக்சன் வஃபாத் ஆனார். இது இது எல்லாருக்குமே தெரியும். இப்ப அவர் இறந்து போனதுக்கு பின்னாடி அவர் அடக்கம் செஞ்சுட்டு அவருடைய கல்லறையில் எழுதப்பட்டது, ஓயாமல் ஆடிக்கொண்டிருந்த ஒரு மனிதர் இன்று ஆட்டமே இல்லாமல் அடங்கி ஓய்ந்து முடிந்தார் அப்படின்னு சொல்லி கல்லறையில எழுதிட்டாங்க. இன்னைக்கும் நீங்க அமெரிக்காவுக்கு போனா பார்க்கலாம்.
நூத்தி ஐம்பது வருடங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதாது. Allah வினுடைய நாட்டம் இல்லாமல், Allah வினுடைய எண்ணம் இல்லாமல் ஒரு ஆண்டு காலம் கூட வாழ முடியாது என்பதை படைத்த ரப்புல் ஆலமீன் எவ்வளவு அழகாக பேசி காட்டுகின்றான் என்பதை பாருங்கள். உயிரை நாம் எடுக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் உயிரை பிடித்து மீண்டும் உடலுக்குள் செலுத்தி காட்டுங்கள் பார்ப்போம். சூரத்துல் கியாமால எப்படி பேசுறான்றதை பாருங்க. இன்னும் அழகாக சூரத்துல் கியாமாவில் Allah தஆலா பேசுகின்றான். கல்லா இதா பலகத்தித் தராகி, உங்களுடைய உயிர் பிரியக்கூடிய அந்த நேரம் உங்களுடைய தொண்டை குழியை அடைந்து விட்டால், நீங்க லாஸ்ட் நேரத்துல சக்கராத்துடைய ஹாலத்துல இருக்கிறீங்க, வஃபாத்தாக போறீங்க அப்படின்றத நீங்க உணர்ந்துட்டீங்க, உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு நாம வஃபாத்தாக போறோம் அப்படின்றது. கல்லா இதா பலகத்தி தராகிய வகீல மன் ராக், வகீல மன் ராக். அவர் அழைப்பார். எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போயாச்சு, அங்க போனோம் இங்க போனோம், அந்த ஹாஸ்பிட்டல் இந்த ஹாஸ்பிட்டல், எல்லா ஹாஸ்பிட்டலையும் பார்த்தாச்சு. இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, வீட்டுல இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்தா அப்படியே தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறது, ஹாஸ்பிட்டல்ல போய் நார்மல் வார்டு, நார்மல் வார்டுல இருக்கும்போது மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே எமர்ஜென்சி வார்டு, ஐசியூ. இப்ப கேள்வி என்னன்னா, ஐசியூ வார்டுலயே ஹார்ட் அட்டாக் வந்தா எங்க தூக்கிட்டு போவீங்க? மறுபடியும் எந்த வார்டு? முடிஞ்சு போச்சு. இப்ப எங்க போய் நீங்க இருந்தாலும் Allah தாலா மரணத்தை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சா வர வைப்பான். இப்போ இவரை பற்றி Allah தாலா பேசுகின்றான். ஒருவர் சக்ராத்துடைய ஹாலத்தில் எல்லா மருத்துவர்களை பார்த்தாச்சு, எல்லா இடத்துக்கும் போயாச்சு, எல்லாம் கடந்து முடிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி சக்ராத்துடைய நேரத்தில் உயிர் போகக்கூடிய அந்த நிலையில் அவர் கேட்பார், வக்கீல மன் ராக், ஓதி ஊதக்கூடியவர் யாரேனும் இருக்கிறார்களா? ராக்கி, ராக்கி இருக்கிறாரான்னு சொல்லி கேட்பார். ராக்கினா யார்? ஓதி ஊதுபவர். Allah ரசூல் மேல ஓதுறாங்கல்ல நம்பிக்கை வைத்து, Allah வின் மீது நம்பிக்கை வைத்து Quran உடைய வசனங்களை ஓதி ஊதுபவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி ஓதி ஊதக்கூடியவர் யாரேனும் இருக்கிறார்களா என்று அவர் கேட்பார். வகீல மன் ராக். ஆனா அவருடைய எண்ணம் தெளிவா அவருக்கு தெரியும். வலன்ன அன்னஹுல் ஃபிராக், இன்றைய தினம் நம்முடைய உடலை விட்டு உயிர் பிரிய போகின்றது என்பதை அவர் தெளிவாக எண்ணியவராக இருப்பார். கடைசி சான்ஸ், ஓதி ஊதியாவது பார்ப்போமே என்று அவர் நினைப்பார். இதுதான் ஃபைனல் டச். வகீல மன் ராக் வலன்ன அன்னஹுல் ஃபிராக் வல்தஃபத்திஸ் சாக்கு பிஸ்ஸாக். அவருடைய ஒரு கெண்டைக்கால் இன்னொரு கெண்டைக்காலோடு இப்படி பின்னிக் கொள்ளும் நாள் அது. Allah தஆலா பேசுறான் பாருங்க. அவருடைய ஒரு கெண்டைக்காலுடைய இந்த கால் கட்டை விரல் இன்னொரு கால் கட்டை விரலோடு இப்படி பின்னிக் கொள்ளும் நாள் நேரம் அது. வல்தஃபத்திஸ் சாக்கு பிஸ்ஸாக் இலா ரப்பிக யௌமஇதினில் மசாக்.
தெளிவாக நம்முடைய ரப்பின் பக்கம் மீளக்கூடிய தினம் இது, மீளக்கூடிய நேரம் இது என்பதை எண்ணியவராக அவர் இருப்பார். ஆனா Allah தஆலா அதை தான் சொல்லி காட்டுறான், இன்றைய தினம் அன்றைய தினம் Allah வின் பக்கம் மீளக்கூடிய தினம் அன்றைய தினம் என்று Allah தாலா பேசி காட்டக்கூடிய இந்த இரண்டு இடங்களையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, ஒரு சுருக்கமான சில